வணக்கம். இப்ப நம்ம பாத்தீங்கன்னா பனை ஓலையில வந்து கைவினை பொருட்கள் வந்து நம்ம நிறைய பண்ணியிருக்கோம். அதுல என்ன மாதிரி பொருட்கள்னு சொல்லி பாத்தீங்கன்னா, இது வந்து பனை ஓலையில பண்ண கூடை. இது வந்து அழகா குழந்தைங்களுக்கு வந்து பூ பறிக்கிறதுக்கு, இல்ல அவங்களுக்கு விளையாடுறதுக்கு, இல்ல இன்கேஸ் ஏதாவது ஸ்கூலுக்கு போறாங்க அப்படின்னா ஸ்நாக்ஸ் வச்சு கொடுக்கறதுக்காக இது நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இது சின்ன சைஸ்ல இருந்து அடுத்த சைஸ் மீடியம் சைஸ்ல இருந்து பெரிய சைஸ் வரைக்குமே இருக்கு. இது வந்து பெரியவங்க மார்க்கெட்டுக்கு வந்து காய்கறி வாங்குறதுக்காக பயன்படுத்திக்கலாம், இல்ல பெரியவங்க ஸ்கூலுக்கு கொண்டு போறதுக்குன்னா கூட பயன்படுத்திக்கலாம். லஞ்ச் பேக்ஸா கூட இதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து நெகலிக்கு மாற்று அந்த மாதிரி பொருட்கள் வந்து பயன்படுத்தலாம். இது வந்து பாத்தீங்கன்னா டைனிங் டேபிள்ல வைக்கிற அலங்கார தட்டுன்னு சொல்லி சொல்லுவோம். அதுக்காகவும் யூஸ் பண்ணலாம். இல்லை இன்கேஸ் இல்ல நம்ம வீட்டுல ஏதாச்சும் ஃபங்க்ஷன் நடக்குது அப்படின்னா இதுல அழகா பூ வந்து அலங்கரிக்க பயன்படுத்திக்கலாம். இது வந்து பாத்தீங்கன்னா வெத்தலை பெட்டின்னு சொல்லி சொல்லுவோம். நம் முன்னோர்கள் பயன்படுத்தின பெட்டி. இதுலதான் அந்த காலத்துல வந்து வெத்தலை பாக்கு இது எல்லாமே வச்சு யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. இதை இன்னும் கொஞ்சம் மாடுலேஷனா பண்ணி நம்ம மொபைல் பவுச் வந்து ரெடி பண்ணியிருக்கோம். இது வந்து நேச்சுரல் கலர்ல உள்ள மொபைல் பவுச். அப்புறம் இதே வந்து கலரிங்ஸ்லயும் கூட நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கு. இது பாத்தீங்கன்னா கிண்ணி பெட்டின்னு சொல்லி சொல்லுவோம். கிண்ணி பெட்டின்னு வந்து சொல்லுவோம். இது வந்து குழந்தைங்களுக்கு வந்து ஸ்நாக்ஸ் வச்சு கொடுக்கறதுக்காக இது நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸ்கூல் பிள்ளைங்களுக்கும் பிளஸ் ஆஃபீஸ் போறவங்களுக்கு, வீட்டுல டேபிள் வச்சு ஆஃபீஸ் ஒர்க் யூஸ் பண்றவங்களுக்கு வந்து பென் ஸ்டாண்ட். இது வந்து பனை ஓலை ஸ்டாண்டுன்னு சொல்லி சொல்லுவோம். இது வந்து அடுத்த ஸ்டேஜ் உள்ள ஸ்கூல் பிள்ளைங்களுக்கு வந்து பென்சில் பவுச் வந்து பயன்படுத்துறோம். அது அந்த ரிலேட்டடா அது யூஸ் பண்றதுக்காக பயன்படுத்தலாம். இது வந்து குழந்தைங்களுக்கு கிழுக்குன்னு சொல்லி சொல்லுவோம் பாத்தீங்களா. இது வந்து கை குழந்தைங்களுக்கு நம்ம ஷேக் பண்ணோம்னா அவங்களோட கவனத்தை ஈர்த்து நம்மள பாக்கிறதுக்காக யூஸ் பண்றதுக்காக. அடுத்து வந்து கைப்பிடியோட இருக்க கிளுகிளுப்பு வந்து நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். இது வந்து ட்ரே செட்டு. நம்ம கிச்சன் பர்பஸ்க்காகவும் யூஸ் பண்ணிக்கலாம், இல்ல நம்ம ட்ரெஸ்ஸிங் டேபிள்ஸ் இந்த மாதிரி ரீசன்காகவும் இதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து கொட்டான் பெட்டி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். நம்ம முன்னோர்கள் பயன்படுத்தின பாக்ஸ் அப்படின்னா இது இந்த மாதிரி உள்ள பாக்ஸ் தான். அவங்க வந்து வண்ணங்கள் சேர்க்காம பயன்படுத்தினாங்க. நம்ம இப்ப இருக்க ஜென்ரேஷனுக்காக வண்ணங்கள் கேட்கறாங்க அப்படின்ற ஒரு காரணத்துக்காக நம்ம வண்ணங்கள் ஆட் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். இது வந்து கோயிலுக்கு கொண்டு போற அர்ச்சனை பாஸ்கெட்னு சொல்லி சொல்லுவோம். இப்ப நம்ம நிறைய கோவில்ல பாத்தீங்கன்னா பிளாஸ்டிக் பொருட்கள் தான் கொடுக்குறாங்க இல்லையா, டப்பால தான் வச்சு கொடுக்குறாங்க. அதுக்கு மட்டும் இந்த மாதிரி பனை ஓலையில பண்ண கைவினை பொருட்கள் வந்து நம்ம பயன்படுத்தலாம். இப்ப இருக்க ஜென்ரேஷனுக்கு வந்து இப்ப வெயில் ஓவரா இருக்கு இல்லையா, அதுக்காக பயன்படுத்தக்கூடியதா விசிறி. இது வந்து நம்ம கிட்ட வெள்ளை நிறத்துலயும் இருக்கு, வண்ணங்கள் சேர்க்கப்பட்ட நிறத்துலயுமே இருக்கு. மட்டை விசிறியுமே நம்ம கிட்ட அவைலபிள்ல இருக்கு. அப்புறம் பாத்தீங்கன்னா சொலகு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இது வந்து நம்ம காலங்காலமா பயன்படுத்தக்கூடிய ஒரு பொருள். அது சொலகு. இது வந்து சின்ன சைஸ்லயும் இருக்கு, பெரிய சைஸ்லயும் இருக்கு. நம்ம வீட்டுல வத்தல் மிளகு இதெல்லாமே காய வைக்கிறதுக்காக பயன்படுத்துறதுக்கு ரவுண்ட் ஷேப்லயும் ஸ்கொயர் ஷேப்லயுமே வந்து நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இன்கேஸ் உங்களுக்கு தேவை அப்படின்னா எங்களுக்கு வாட்ஸ்அப் நம்பர்ல நீங்க மெசேஜ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு கொரியர் கூட நாங்க அனுப்பி விடுவோம். இது பாத்தீங்கன்னா இடியாப்ப தட்டு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இதுல வந்து இடியாப்பத்தை பிழிஞ்சி இட்லி பானையில வச்சு அவிச்சு எடுத்தோம்னா இதோட சுவையும் பிளஸ் நம்மளோட ஆயுட்காலமும் கொஞ்சம் கூடுதலா கிடைக்கும். இது வந்து இயற்கையான முறையில நம்ம செஞ்சு பயன்படுத்தக்கூடியது. நெகிழிக்கு மாற்று அந்த மாதிரி பொருட்களை வந்து நம்ம பயன்படுத்தலாம். ஸோ இந்த பொருள் வந்து உங்களுக்கு ஒரு பொருள் வேணும் இல்ல மொத்தமாவும் வேணும் அப்படின்னாலும் நீங்க எங்களை கான்டாக்ட் பண்ணீங்கன்னா நாங்க கொரியர் மூலமா உங்களுக்கு அனுப்பிவிடுவோம். அப்புறம் வீட்டுக்கு வந்து அலங்கார பொருட்கள், வால் ஹேங்கிங், அப்புறம் அந்த டோருக்கு மாட்டுறதுக்கு, அப்புறம் கல்யாணத்துக்கு வந்து கல்யாண மாலைகள், இது எல்லாமே நம்ம வந்து ரெடி பண்ணிட்டு இருக்கோம். ஸோ உங்களுக்கு வந்து வேணும் அப்படின்னா எங்களை கான்டாக்ட் பண்ணுங்க. கான்டாக்ட் நம்பர் வந்து 9123520390. Thank you.